தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் ஏசி, கூலர் உள்ளிட்ட குளிர்சாதன வசதிகளை மக்கள் அதிக அளவில் பயன்படுத்தி வருகின்றனர். இது ஒட்டுமொத்த மின் தேவையை எகிர வைத்து விடுகிறது. கடந்த மார்ச், ஏப்ரல் மாதங்களில் தமிழகத்தின் ஒருநாள் மின் தேவை புதிய உச்சத்தை எட்டி அதிர்ச்சி அளித்தது. அதிலும் கடந்த செவ்வாய் அன்று 20,701 மெகாவாட் அளவிற்கு மின் தேவை அதிகரித்து புதிய உச்சம் தொட்டது. முன்னதாக தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் கீழ் செயல்படும் பொதுத்துறை நிறுவனமான Tangedco எனப்படும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் செயல்பட்டு வருகிறது. சுமார் 15 ஆண்டுகளாக தங்களது சேவையை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் பிரதான மின் உற்பத்திக்கு அனல் மின்சாரம் முக்கிய பங்காற்றி வருகிறது. தற்போது எண்ணூர், மேட்டூர், வடசென்னை, தூத்துக்குடி ஆகிய பகுதிகளில் அனல் மின் நிலையங்கள் செயல்பட்டு வருகின்றன. இவற்றின் மூலம் 4770 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இது தவிர மரபுசாரா எரிசக்தி திட்டத்தின் கீழ் மின் உற்பத்தி நடைபெற்று வருகிறது. மின்சார வாரியத்தின் கீழ் 2 கோடிக்கும் அதிகமான வாடிக்கையாளர்கள் இருக்கின்றனர். இவர்களுக்கு அவ்வப்போது மின் பயன்பாட்டில் பிரச்சனைகள் ஏற்பட்டு வருகின்றன. இவற்றை மின்சார வாரியத்திடம் முறையாக பதிவு செய்து தீர்வு காண வேண்டியது அவசியம். பல சமயங்களில் புகார்கள் சரியாக பதிவு செய்யப்படாலும் உரிய நேரத்தில் தீர்க்கப்படாலும் உள்ளன. இதை சரி செய்யும் வகையில் மொபைல் ஆப் ஒன்றை Tangedco நிறுவனம் உருவாக்கியுள்ளது. இதனை பல கட்ட சோதனைகளுக்கு உட்படுத்தி குறைகளை சரி செய்துள்ளனர். தற்போது சிறப்பான முறையில் மொபைல் ஆப் செயல்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றை மின் வாரியத்தின் கள அதிகாரிகள் பயன்படுத்துவர். இவர்கள் நேரடியாக வரும்போது பொதுமக்கள் தங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் குறித்து புகார் அளிக்கலாம். பழுதான மின் மோட்டார்கள், மின் பயன்பாடு தவறாக பதிவு செய்யப்படுவது, புதிய மின் இணைப்புகளுக்கான கோரிக்கைகள் உள்ளிட்டவற்றுக்கு தீர்வு காணலாம். தற்போது 2024 மக்களவைத் தேர்தல் நடைமுறைகள் அமலில் உள்ளன. ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக தமிழகத்தில் தேர்தல் நடந்து முடிந்தது. ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படுகின்றன. அதன் பிறகு மொபைல் ஆப் ஒவ்வொரு மின் வாரிய மண்டலமாக படிப்படியாக அமல்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய மொபைல் ஆப்பிற்கு FSM app என்று பெயர் வைத்துள்ளனர். இதற்கு கள அதிகாரிகள் பயன்படுத்தும் மொபைல் ஆப் என்று அர்த்தம். தற்போது பொதுமக்களின் மின்சாரம் தொடர்பான புகார்கள் இன்ட்ராநெட் மூலம் பதிவு செய்து தீர்க்கப்பட்டு வருகிறது. இதில் பல்வேறு சிரமங்கள் இருப்பதாக கூறுகின்றனர். இத்தகைய சூழலில் FSM app mobile app அமலுக்கு வந்தால் துணை பொறியாளர்களுக்கு புகாரை பதிவு செய்து கள ஆய்வின் போதே உரிய தீர்வு எட்டப்படும் என்கின்றனர். சென்னையில் மட்டும் பார்த்தால் 4383 மெகாவாட் மின் தேவை ஏற்பட்டது. கடந்த ஆண்டை எடுத்துக்கொண்டால் அதிகபட்ச மின் தேவை 19,387 மெகாவாட்டாக இருந்தது. இருப்பினும் கோடை வெப்பத்தின் மூலம் பெறப்பட்ட சூரிய ஒளி மின்சாரம் ஓரளவு கை கொடுத்தது. கிட்டத்தட்ட 10% அளவிற்கு மின் தேவையை பூர்த்தி செய்தது. மறுபுறம் கோடை வெப்பம் 110 டிகிரியை நோக்கி வேகமாக நகர்ந்து வருகிறது. இது குளிர் சாதன பயன்பாட்டை மேலும் அதிகரிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே மின் தேவையை சமாளிக்க முடியாமல் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் தடுமாறும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் Tangedco ஒரு ஆய்வை மேற்கொண்டது. அதில் மாநிலத்தின் எந்த ஒரு பகுதியில் ஒரு சென்டிமீட்டர் மழை பெய்தாலும் அது குறைந்தது 100 மெகாவாட் அளவிற்கு மின் தேவையை குறைப்பது கண்டறியப்பட்டது.
ஏனெனில் மழை பெய்யும் போது வெப்பநிலை குறையும். அப்போது ஏசி உள்ளிட்ட குளிர்சாதன வசதிகள் மற்றும் மின் விசிறிகளை பயன்படுத்துவது குறையும். அப்படி பார்த்தால் 3 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பெய்தால் மின் தேவையை 300 மெகாவாட் வரை குறைக்க முடியும். தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு வாரமும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மின் தேவையை ஆராய்ந்து வருகிறது. இது குறுகிய கால மின் கொள்முதல் ஒப்பந்தம் போடுவதற்கு உதவிகரமாக இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் எதிர்பாராத விதமாக அதிகரிக்கும் மின் தேவை Tangedco நிர்வாகத்தை திணறடித்து விடுகிறது. அப்போது மின் தட்டுப்பாடு சூழல் தலை தூக்கி விடுகிறது. இதன் காரணமாக வெளி சந்தையிலிருந்து மின்சாரம் வாங்க வேண்டிய நிலைமை வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மே மாதத்தை பொறுத்தவரை வானிலையை பொறுத்து மின் கொள்முதல் நடவடிக்கைகள் இருக்கும். காற்றாலை மின்சாரமும் ஓரளவு கை கொடுத்து வருகிறது. மழை முற்றிலும் பொய்த்து போனால் சிக்கல் வர வாய்ப்பிருக்கிறது.